காதலை பற்றிய பல கேள்விகள் எங்களுடைய நிறுவனத்திற்கு தொடர்ந்து மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். அதில் ஒரு கேள்வி என்னவென்றால், ஏன் உலகம் முழுவதும் ஒரு வாலிப வயது என்ற வயதுக்குள் வராமலேயே அல்லது வயதுக்கு முன்னே இந்த காதல் விஷயங்கள் பிரபலப்படுத்தப்படுகிறது, இந்த காதல் செயல்பாடுகள் பிரபலப்படுத்தப்படுகிறது. இது எப்போ துவங்கியது என்பது உங்களுக்கு நினைவிருக்கலாம். பள்ளி பருவத்தை பற்றிய ஒரு காதல் தொடர் வெளிவந்தது. அந்த தொடரை மாணவர்கள் பார்த்தார்களோ இல்லையோ, மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் ரசித்தார்கள். அப்போ ஒரு குழந்தையினுடைய குழந்தை பருவம் என்று ஒன்று முடிவதற்குள் இந்த காதலை பற்றிய செய்திகள், படங்கள், காட்சிகள், பாடல்கள் உருவேற்றப்பட்டு விட்டால், அதாவது அவர்களுடைய மனதுக்குள் உட்செலுத்தப்பட்டு விட்டால், அது அவர்களுடைய டிஎன்ஏவை முழுமையாக மாற்றிவிடும். ஒரு பதினோரு வயதில் ஒருவர் காதலை பற்றி பேசுகிறார், புரிந்து கொள்கிறார், காதல் படங்களை பாடல்களை பார்க்கிறார் என்றால் இது அவருடைய முழு செயல்பாட்டை மாற்றிவிடும். அந்த காதலை அவர்கள் செய்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் மனசில் உற்பத்தியாகிவிடும். அந்த காதலில் அவர்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டிருப்பார்கள். இதனுடைய விளைவுகள் என்ன ஆகும் என்றால், அவர்கள் நாற்பது வயதில் அவர்களை மாற்றிக்கொள்ள முடியாது. அவர்களுடைய காதலுக்கான பேச்சு, காதலுக்கான வழிமுறைகள் சந்தைப்படுத்தப்படுகிறது. அது பாட்டுக்கள் மூலமாக, படங்கள் மூலமாக, சமூக வலைத்தளங்கள் மூலமாக. இதனுடைய கட்டுப்பாடு யாரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால், நிச்சயமாக இந்த உலகத்தை தவறு சொல்லவே கூடாது. உலகம் அது ஒரு வியாபாரமயமாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய சந்தை. இந்த சந்தையில் பல பொருட்கள் விற்கப்படும். அதில் ஒன்றுதான் இந்த காதல் என்கின்ற பட கதை செய்திகள். இந்த பட கதை செய்திகள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக காட்சிப்படுத்தப்படுகிறது. இதனுடைய கன்சியூமர் யாருன்னா, அது மாணவர்களாக இருக்கலாம், மாணவிகளாக இருக்கலாம், வயது வித்தியாசம் இல்லாமல் அவர்களுக்கு இது மனதில் பதிவாகி விடுகிறது. அந்த சூழ்நிலையில் பெற்றோர்கள் மூலம்தான் இதை முறைப்படுத்த முடியும். பெரும்பாலான பெற்றோர்கள் இது பின்னாளில் சரியாகிவிடும் என்று அந்த குழந்தைகளை கண்டிப்பு என்பதற்கு பதிலாக அவர்களை என்கரேஜ் செய்கிறாங்க. இது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தி சமூகத்தில் அங்கீகாரத்தை குறைக்கும் அளவுக்கு, மதிப்பை குறைக்கும் அளவுக்கு பெற்றோர்களுக்கு அது எப்போ நடக்கிறதோ அப்பொழுதுதான் அவர்கள் உடனடியாக இதை நிறுத்த வேண்டும் என்று வருகிறார்கள். ஆனால் உடனடியாக நிறுத்தவே முடியாது.
இந்த காதல் என்பது ஒரு சந்தை பொருள். அதே போல் இது ஒரு கற்பனை சார்ந்த ஒரு இன்பமான ஒரு நிகழ்வு. இது மனதில் பதிய வைக்கப்படும். இது இந்த உலகத்தில் அல்ல, பழங்காலத்திலிருந்தே அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களுடைய இந்த காலகட்டத்தில், அதாவது இப்பொழுது பெற்றோர்களாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வேணால் அது குறைந்து இவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், அல்லது நடந்ததை வந்து சமூக வலைத்தளங்கள் அந்த காலத்தில் இல்லாதனால் அது தெரியாமல் இருந்திருக்கலாம். அப்பவும் நடந்தது, எப்பவும் நடக்கும். இது இதிலிருந்து பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை காப்பாற்றுவது எப்படி, இந்த மாதிரி ஒரு செயல் நடந்தால் அது எவ்வாறு முறைப்படுத்த வேண்டும் என்பதற்கான சரியான ஆலோசனை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு தான் நாங்கள் வந்து பெற்றோருக்கான ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் என்று வைத்துள்ளோம். பல பள்ளிகளில் இது பற்றி விழிப்புணர்வை செய்வதில்லை. ஒரு சில பள்ளிகள் மட்டுமே எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்ந்து எம்ஓஇ என்று சொல்லக்கூடிய மெம்பர் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாக தொடர்ந்து தற்காலத்தில் எவ்வாறெல்லாம் சைபர் கிரைம் அல்லது cyber influency, digital influency, love influency உங்களை கெடுக்கும், அதாவது மாணவர்களை பாதிப்பை உள்ளாக்கும் என்கின்ற விழிப்புணர்வை செய்து கொண்டு வருகிறோம். பல நிறுவனங்களுக்கு இதை பற்றிய விழிப்புணர்வு இல்லாததனால் அது குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பாதித்த பின் தான் பல நிறுவனங்கள் ஓஹோ இப்படி இருக்கிறதா என்று தெரிகிறது. இதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் என்றால், இதில் முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், பல நிறுவனங்கள் தங்களுடைய பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக அழைப்பதையே மீடியா என்று சொல்லக்கூடிய அந்த சினிமா சார்ந்த நபர்களைத்தான் பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கிறார்கள். இதனுடைய விளைவு அவர்களுக்கு என்ன ரோல் மாடல் கிடைக்கும்? இவர்கள் பார்த்த படத்தை இவர்களும் பார்ப்பார்கள், அந்த படத்தில் செய்த காட்சிகளை இவர்களும் காப்பியடிப்பார்கள். இப்படித்தான் நடந்து கொண்டிருக்குமே தவிர இவர்களுக்கு யார் முன்மாதிரியாக முன் உதாரணமாக இருக்கிறார்கள், காமிக்கிறார்கள் என்ற கேள்வி இதுவரை பல பெற்றோர்கள் கேட்டும் அதற்கு பதில் இல்லை. ஆகவே நண்பர்களே, இந்த காதல் என்ற ஒரு செய்தி அல்லது காதல் என்ற ஒரு விளைவில் உங்களுடைய குழந்தைகள் விழுந்துவிட்டால் அந்த குழந்தைகளிடத்தில் நேரடியாக இதை கேட்காமல் எங்களுடைய M S K life clinic foundation மூலமாக ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் என்பதில் நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த குழந்தைகளுடைய நடத்தைக்கேற்ப நீங்கள் மாற்ற வேண்டும். அந்த குழந்தைகள் பெரும்பாலும் எந்த விதமான உளவியல் சார்ந்த ஆலோசனைக்கு வரமாட்டார்கள். அவர்களை நீங்கள் எப்படியெல்லாம் கேட்டாலும் கூட ஒரே பதில் தான், இனிமேல் நான் செய்யவில்லை என்று சொல்வார்கள். ஆனால் அந்த மனசில் ஏற்பட்ட இன்பப் பதிவுகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இது எப்பொழுதும் அவர்களை துன்புறுத்தி கொண்டிருக்கும். ஆகவே இந்த சூழ்நிலையில் அவர்கள் மாறுவார்கள் என்ற நம்பிக்கையிலிருந்து மாறாமல் இருக்கிறதுக்கான ஒரு அறிவியல் செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விழிப்புணர்வு. நண்பர்களே, இன்றைய காதல் கலாச்சாரத்தில் இது மேலும் மேலும் அதிகரிக்கும். உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் செல்போன் நல்லதுக்காக வாங்கி கொடுத்திருக்கலாம். அதில் நல்லது உள்ளது என்பதை விட கெட்டது தானாக வந்து அடையும். நல்லதை நீங்கள் தேட வேண்டியுள்ளது. ஆகவே பெற்றோர்களுக்கான விழிப்புணர்வு தான் இந்த பதிவு. அதே போல் பல நிறுவனங்களுக்கு இந்த உளவியல் சார்ந்த விழிப்புணர்வை கொடுக்கும் பொழுதுதான் அது எதிர்காலத்தில் அந்த குழந்தைகள் பல்வேறு சிக்கலிலிருந்து மாறுபடும் என்பதை நாங்கள் விழிப்புணர்வாக கூறுகிறோம்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். M S K life clinic foundation.